எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, ரவா தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடையும் நல்லா இருக்குங்க. ஆறு நீங்கள் வந்து சாதத்தில் நெய் போட்டு கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து புளி எடுத்துக்கோங்க, பெருங்காயம், சிகப்பு மிளகாய், உப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் போட்டுட்டு பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம சிகப்பு மிளகாய் போடுங்க. நான் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மிளகாய் வைப்பேங்க எப்போவும். போட்டுட்டு கையோடு உளுத்தம்பருப்பையும் போடுங்க. நல்லா உளுத்தம்பருப்பு சிகப்பு மிளகாவை உளுத்தம்பருப்பு சிவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கெல்லாம் உளுத்தம்பருப்பு கரெக்டான சிவப்பில் எடுத்திங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுருங்கங்க. அதே வாணலி திருப்பி போடுங்க. போட்டுட்டு ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு இந்த தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதுலேயே நாங்கள் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஃப்ரை பண்ணுறேங்க. இப்போ இதோடையே நீங்கள் வந்து நம்ம புளி எடுத்து வச்சோம்லங்க, அதையும் போட்டுடலாம். எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து வதக்க போகிறோம். எது வரைக்கும் வதக்கணும்னா தக்காளி இருக்கிற தண்ணி எல்லாம் போயிட்டு தக்காளி கொஞ்சம் லேசாக எண்ணெய் விடுற மாதிரி இருக்கும், அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து வதக்கணுங்க. வதக்கிட்டே இருங்க. இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதுக்கு வந்து பெங்களூர் தக்காளி கூட எடுத்துக்கலாங்க, இல்லை நம்ம நாட்டு தக்காளி கூட எடுத்துக்கலாம். நாட்டு தக்காளி எடுத்துக்கிற பட்சத்தில் புளி கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இப்போ அடுத்தது வந்து என்னென்னா, நம்ம வந்து தேங்காய் துருகுறோம்னு வச்சுக்கோங்களேன், துருகினாலும் சூப்பராக இருக்கும். இப்போ என் என்னோடய தேங்காய் எப்படின்னா அப்படியே கொட்டாங்குச்சிலேருந்து அப்படியே தனியாகவே வந்துடுச்சுங்க, அதனால் கட் பண்ணி போட்டேன். இப்போ தேங்காய் துருகி போடுறீங்கன்னா தக்காளியை நல்லா தண்ணி போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அது நல்லா எண்ணெய் விடுற ஸ்டேஜில் தேங்காவை போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு தென் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போடணுங்க. இதுலேயும் தக்காளி எண்ணெய் வர வரைக்கும் வதக்கிட்டு கொத்தமல்லி போட்டேங்க. கொத்தமல்லி போட்டு ரொம்ப நேரம் வந்து வதக்க வேண்டாம். டூ மினிட்ஸ் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வாணலியிலே இருக்கட்டுங்க. ஆறின உடனே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காய், கொத்தமல்லி, தக்காளி இருக்குல்லங்க, அதை எடுத்து போட்டுக்கோங்க. தென் பெருங்காயம் போட்டுருங்க. தென் சிகப்பு மிளகாய் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்கங்க. நல்லா இதை அரைச்ச உடனே லாஸ்ட்டாக வந்து உளுத்தம்பருப்பு போடணும். உப்பும் போட்டுட்டேன். உப்பு போட்டுட்டு இப்போ மிக்சியை ஜாரில் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிட்ட நல்லா அரைச்சிக்கலாம். அந்த தண்ணி வந்து நீங்கள் அந்த வான்லி அலம்பின தண்ணி கூட வச்சுக்கலாம். உளுந்தையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கொர கொரன்னு சட்னி அரைச்சி எடுத்து வைங்கங்க. இந்த சட்னி வந்து எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. எங்கள் அம்மா பண்ணால் அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க இந்த சட்னி. வேணுன்ற அளவு தண்ணி போட்டுட்டு நீங்கள் நல்லா கெட்டி சட்னியாகவும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக கலந்துக்கலாம். இப்போது இந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு கடுகு மாத்திரம் தாளிக்க போகிறோங்க. ஒரு வாணலி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா வெடித்த உடனே அந்த சட்னி மேலே கொட்டிடுங்க. இது வந்து ஆல் இன் ஆல் அழகுராஜான் தாங்க சொல்லணும். இந்த சட்னி சூப்பராக இருக்கும். எல்லா டிஷ்ஷோடையுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு நீங்கள் இதை தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேங்க, அமிர்தமாக இருக்குங்க. இந்த சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு give your feedback. Please like, share and subscribe. And இந்த சட்னியை நான் இன்றைக்கி எதுக்கு அரைச்சேன்னா, நான் வந்து இன்றைக்கி இட்லி பண்ணிட்டேங்க. இட்லியோடு தொட்டுட்டு சாப்பிட இந்த சட்னி பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் அம்மாவோட ஒரு சின்ன டிப் என்னென்னா, அந்த தக்காளி தேங்காய் வதக்கும்போது அந்த வான்லி அடி பிடிக்காமல் இருந்தாலே சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரும்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். Thank you all.